ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
நெற்றியில் திருநீர் குங்குமம் அணிந்த கம்பீரத்துடன் தலை குனிந்தபடி அந்நியன் பட ஆக்டர் போல் இருக்கும் இந்த 3 பேர்தான் ரயில் பயணிகளின் செல்போன்களை திருடிய வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள். தொடர்ந்து செல்போன் திருடிய களவாணிகளின் பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் ரயிலில் முன்பதிவு செய்து குடும்பத்துடன் சண்டிகர் மாநிலம் செல்வதற்காக பெரம்பூர் ரயில் நிலையம் வந்த அப்பெண்ணின் செல்போன் களவு போனது. ரயில் சண்டிகர் மாநிலம் புறப்பட்டதால் அப்பெண்ணின் உறவினர் அருண் விஜய் என்பவர் பெரம்பூர் ரயில்வே காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் RPF மற்றும் ரயில்வே போலீசார் பயணிகளின் செல்போன்களை திருடிய திருட்டு கும்பல் யார் என அறிய பெரம்பூர் ரயில் நிலையத்தில் இருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து கண்காணித்து வந்தனர். அப்போது கையில் பிளாஸ்டிக் பையுடன் சந்தேகப்படும்படியாக வந்த 3 பேரை RPF போலீசார் பிடித்து விசாரித்ததில் பையில் 5 செல்போன்கள் இருப்பதை கண்ட நிலையில் மூவரையும் பெரம்பூர் ரயில்வே காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதையடுத்து பெரம்பூர் ரயில்வே போலீசார் நடத்திய விசாரணையில் பல டெக்னிக்கல் நிறைந்த இந்த ஜாம்பவான்களான ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த 67 வயதான மணி, மதுரையைச் சேர்ந்த செல்வம், சென்னை புளியந்தோப்பைச் சேர்ந்த கேசவன் ஆகியோர் அளித்த வாக்குமூலம் போலீசாரை ஒரு நிமிடம் யோசிக்க வைத்தது. வீட்டை விட்டு வெளியேறிய இந்த மூவரும் பிளாட்பாரத்தில் தங்கியிருந்த நேரத்தில் ஒருவருக்கொருவர் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து முண்டியடித்து ரயில் பெட்டியில் ஏறுவதற்காக ஓடிவரும் பயணிகளின் கவனத்தை திசை திருப்புவதற்காக பயணிகளைப் போல் ஏறி மற்றவர்கள் பார்த்துவிடக்கூடாது என்பதற்காக கையில் பிளாஸ்டிக் பையை மறைத்து வைத்து பயணிகளின் கைப்பையில் இருக்கும் செல்போன்களை திருடி பின்னால் இருக்கும் மற்றொரு திருடனிடம் கொடுத்துவிட்டு ஒன்றும் அறியா அப்பாவி போல் இருப்பதும், இதேபோல் மீண்டும் மீண்டும் பல செல்போன்களை திருடியதும், வெளிமாநிலத்திற்கு செல்லும் பயணிகளிடம் செல்போனை திருடினால் அவ்வளவு எளிதாக புகாரளிக்க மாட்டார்கள் என்ற உயர்வான சிந்தனையில் இந்த 3 பேரும் திருடிய செல்போன்களை பர்மா பஜாரில் விற்று கிடைக்கும் சொற்ப பணத்தை கொண்டு மது அருந்தியது விசாரணையில் தெரிய வந்தது. சென்னை சென்ட்ரல் RPF போலீசார் உதவியுடன் பிடிக்கப்பட்ட மூவரிடமிருந்து 5 செல்போன்களை பறிமுதல் செய்த பெரம்பூர் ரயில்வே போலீசார் முழுமையான விசாரணைக்கு பின்னர் ஜார்ஜ் டவுன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர்.
மற்றவரின் உழைப்பால் செல்போன் போன்ற பொருட்களை விற்று திருடி பிழைப்பை நடத்தும் இந்த மூன்று களவாணிகள் சிக்கியிருப்பது பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்பதற்கு ஓர் உதாரணமே. பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் வினோத்குமார்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.